நான் என் இலக்குகளை அடைய உந்துதலாக இருக்க வேணும் வழிகளை தேடிக்கொண்டிருந்த போது Start With Why என்ற புத்தகத்தை பற்றிய விவாதம் எனக்கு கண்ணில் பட்டது. அந்த நேரம் எனக்கே ஒரு சிக்கலான கட்டமாக இருந்தது. சில நேரங்களில் உற்சாகத்துடன் எதையாவது தொடங்குவேன், ஆனா நேரம் செல்லச் செல்ல அந்த உற்சாகம் மங்கிவிடும். பின்னர் ஒருவரிடம் இந்த புத்தகத்தை பற்றி கேட்டேன். அவர் சொன்னது, இது தலைமைத்துவத்தையும் வெற்றியையும் பார்க்கும் என் முறையை முழுமையாக மாற்றிவிட்டது. அதே தருணத்தில் நானும் இதை வாசிக்கணும் என்ற எண்ணம் வந்தது. இது என் வாழ்க்கையை நோக்கமுடையதாக மாற்றி வைத்தது. இதோ அந்த புத்தகத்தில் இருந்து எனக்கு பிடித்த மிக முக்கியமான ஏழு பாடங்கள். ஒன்று, சிறந்த தலைவர்கள் ஏன் என்று தொடங்குகிறார்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதைக் காட்டிலும் ஏன் செய்கிறீர்கள் என்பதையே மக்கள் வாங்குகிறார்கள். People don't buy what you do, they buy why you do it. ரெண்டு, தங்க வட்டம். ஏன், எப்படி, என்ன? ஏன்? என்னை இயக்கும் நோக்கம் எப்படி? என் மதிப்புகள் என்ன? என் செயல் முடிவுகள். பெரும்பாலானோர் என்ன செய்கிறார்கள் என்பதை மட்டுமே விளக்குகிறார்கள். ஆனால் வெற்றிகரமானவர்கள் எப்போதும் ஏன் என்று தொடங்குகிறார்கள். தீ உணர்வுகள் முடிவுகளை இயக்குகின்றன. நாம் தர்க்கத்தின் அடிப்படையில் முடிவெடுக்கிறோம் என்று நினைப்போம். ஆனால் உண்மையில் நாம் உணர்ச்சியின் அடிப்படையில்தான் முடிவெடுக்கிறோம். தர்க்கம் அதை நியாயப்படுத்துகிறது. நான்கு, தள்ளுபடியே அல்ல, நோக்கமே முக்கியம். நீடித்த ஊக்கத்தை உருவாக்க விரும்புகிறீர்களா? நோக்கத்தை பகிருங்கள். தள்ளுபடி ஒரு நாள்தான் வேலை செய்யும். நோக்கம் வாழ்நாள் முழுக்க செல்வாக்கும். ஐந்து, கடின சூழ்நிலைகள் வந்தாலும் ஏன் உங்களை நிமிர வைக்கும். வலுவான நோக்கமுள்ளவர்கள் சவால்களை சமாளிக்கிறார்கள். மற்றவர்கள் பின்னடைவில் சிக்கிக் கொள்கிறார்கள். சிக்ஸ், உங்கள் ஏன் ஐ பகிரும் நபர்களை தேடுங்கள். அதே நோக்கத்தை பகிரும் குழுவில் நீங்கள் இருந்தால் கூட்டாக பெரிய ஒன்றை உருவாக்கலாம். ஏன் பகிரப்பட்டால் உறுதி, ஈடுபாடு, வெற்றி எல்லாமே கைகூடும். ஏழு, தலைமைத்துவம் என்பது அதிகாரமல்ல, ஊக்கமாகும். நல்ல தலைவர்கள் கட்டளையிடுவதில்லை. அவர்கள் முன்னுதாரணமாக செயல்படுகிறார்கள். அவர்கள் நோக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். Start With Why எனக்கு என்னை கேள்விப்பட வைப்பதையும் என் வாழ்க்கையையும் வணிகத்தையும் புதிதாக அணுக வைப்பதையும் உருவாக்கியது. Want life change? Hit subscribe, Better Than Past. Thank you, have a good day.